18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே எதற்காக இதை தொட சொன்னேன் தெரியுமா? இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா இருளும் மறைய போகுது. இத்தனை நாளா கவலம், கஷ்ட, துன்பம், துயரம்னு எல்லாத்தையும் பார்த்த உன் வாழ்க்கையில நாளையிலேருந்து இன்பம் மகிழ்ச்சின்னு அளவு கடங்காத அற்புதத்தை செய்ய போறேன். உன் எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினச்சி வருத்தப்பட்டு வாழ்ந்துக்கிட்டே இருந்த உனக்காகவே எல்லா நல்லதையும் செஞ்சு கொடுக்கணும்னு இந்த கருப்பசாமி முடிவெடுத்துட்டேன். ரத்த சந்தம் கூட இந்த காலத்தில் காசு பணத்தை பெருசாக நினச்சி காசு பணம் இல்லாதவனை மனிதனாக மதிக்காம ஒதுக்கி போகிறதும் ஒதுங்கி வைக்கிறதும்னு எல்லாமே இந்த பூமியில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி உன்னை யார் அலட்சியப்படுத்துகிறாங்களோ, காசு இல்லை பணம் இல்லைன்னு யார் உன்னை பெரிதாக அவமரியாதை செய்தார்களோ அவர்களுக்கு நீ யாருங்கிறதையும் உன் பின்னால் நான் இருக்கேங்கிறதையும் உணர வைக்க தான் வந்திருக்கேன் என் செல்லமே. நீ ஏமாந்து போயிட்ட, உன் வாழ்க்கையில எதையுமே உன்னால் பெருசாக திறமையாக செஞ்சு முடிக்க முடியலைன்னு நினச்சி வருத்தப்படாத. நீ ஒருபோதும் ஏமாறவில்லை. உன்னை ஏமாத்துனாங்க பாரு, அவங்க தான் பெரிய பாவம் செஞ்சுருக்காங்க. உன்னுடைய உண்மையான நல்ல மனசையும் தூய்மையான அன்பையும் இழந்து ஏமாந்து நிற்பது உன்னை ஏமாற்றியவர்கள் தாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை ஏமாத்தின அவங்க இதை விட பெருசான தண்டனையே அவர்கள் என்னிடமிருந்து பெறுவதற்கான ஏமாற்று வேலையெல்லாம் நான் இன்னொருத்தர் மூலமா அவர்களுக்கு நிச்சயமாக கொடுப்பேன். காரணம் இல்லாம நான் யாருக்குமே கஷ்டங்களை கொடுக்க மாட்டேன். அப்படி கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டாமல் விடமாட்டேன் என் செல்லமே. உளிய வச்சு கல்லை அடிச்சு அடிச்சு செதுக்கி செதுக்கி சிலையாக உருவாக்குவது போலதான் உன் மனசுக்கு வலிமையை கொடுப்பதற்காகவே சில வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தேன். வழிபட்ட கல் உறுதியாகுங்கிறது போல நீ இப்போது வலியோடு உன் வாழ்க்கையில வலிமையோடு வாழ போற. நம்பிக்கையோடு இருந்தா நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னை சுத்தி இருக்கிறவங்கள பாதி பேரு உன்னை பிடிச்சி பேசுறாங்கிறத விட பிடிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு நல்லவங்க போல பேசுறாங்கங்கிறது தான் உண்மை. யாரு உண்மையாவே நல்லவங்களா நடிக்கிறாங்க, யாரு உண்மையாவே நல்ல குணம் உள்ளவங்களா இருக்கிறாங்கன்றத இந்த கருப்பசாமி உனக்கு சீக்கிரமே உணர்த்துறேன். நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கலங்கிறதுக்காக வாழ்க்கை ஒன்றும் முடிஞ்சு போயிடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீ நினைச்சதை உனக்கு நடத்தி கொடுக்காம நான் உன்னை காப்பாத்திருக்கேன்றதை நினைச்சு மகிழ்ச்சியோடு இரு. இந்த உலகத்துல உன்னை குறை சொல்றவங்க, குற்றம் சாட்டுறவங்க, பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போறதில்ல. உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்குன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் தங்கமே.
யாராவது உன்கிட்ட வந்து உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து நீ என்ன சாதிச்சேன்னு கேட்டால் தைரியமாக சொல்லு, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதே பெரிய சாதனை தானே. இப்போதைக்கு உன் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் ஒரு பிரச்சனை முடிஞ்சவனே இன்னொரு பிரச்சனை வருவதாக இருக்கலாம். ஆனால் சீக்கிரமே இதை சரி செய்ய இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். எப்போவுமே வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டு பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு என் குடும்பத்தில் யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்றாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம இந்த கருப்பசாமியை நம்பி வா. எதெல்லாம் உனக்கு துன்பமாக இருக்கோ, எதெல்லாம் உனக்கு பிரச்சனையாக இருக்கோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து உன் வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்கி கொடுக்குறேன். பிரச்சனைகள் எப்போவுமே பழையதுதான். ஆனால் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை புதியதல்லவா? உனக்கான வாழ்க்கையை புதுசாக புத்துணர்ச்சியோட சந்தோஷமாக வாழுவதற்கு ஏற்றாற் போல எல்லாத்தையுமே நான் செஞ்சு தர்றேன். கடந்ததையே நினச்சி கவலைப்படாம உன்னுடைய எதிர்காலத்தை குறி வச்சு புது கோணத்தில் வாழ்க்கையை வாழ பழகு. எதையுமே புதுசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டினா அது உனக்கு சீக்கிரமே பழகி போயிடும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. என் அருளால் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நடத்துனது நான் தான், இனி நடத்த போறதும் நான் தான். நடப்பவை அனைத்துமே நன்மைக்கே நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ தயாராகு. உன்னுடைய கனவுகளை யாருமே நசுக்க முடியாத அளவுக்கு உன் கனவை நனவாக்கி நிஜமாக்கி காட்டத்தானே இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் முடியுன்ற நம்பிக்கையோட முயற்சி செய். நிச்சயமாக நீ முன்னேறுவ. உன்னுடைய சாதனை தான் நீ யாருங்கிறத உனக்கே அடையாளம் காட்டப்போகுது. நான் என்னதான் உனக்கு சொர்க்கத்தையே கொடுத்தாலும், நல்ல நல்ல விஷயங்களையே உன் வாழ்க்கையில கொடுத்தாலும், இன்னும் ஒரு பக்கம் போய் நரகத்தை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், அந்த பக்கம் இதை விட சிறப்பாக ஏதாவது இருக்கான்னு பார்த்துடலாம்னு எதிலுமே திருப்தி அடையாத குணம் கொண்டவர்களாக தானே மனிதர்கள் இருக்கீங்க. நான் உங்களுக்காக என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இதை விட சிறப்பாக இன்னொன்று இருக்குன்ற அந்த எண்ணம் தான் இன்னும் இன்னும் சிறப்பாக உங்களை கஷ்டப்படுத்துதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது என்ன அமைஞ்சாலும் அதை திருப்திகரமாக மனநிறைவோட ஏற்றுக்க பழகுங்க. நீ எனக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை, உன் கர்ம வினைகளுக்கு பயப்படு. யாருக்கும் தெரியாம கூட தப்பு செஞ்சிடக்கூடாது, யாருக்கும் தெரியாம கூட தீங்கு செஞ்சிடக்கூடாதுன்றத உன் மனசுல உறுதியா வைராகியமா வச்சுக்கிட்டாலே எந்த தீங்கும் உன் வாழ்வில் அண்டாம உன்னை இந்த கருப்பசாமி காப்பாத்துவேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயமாக நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ எண்ணியது எண்ணிய போலவே உன் வாழ்விலும் நடக்கும்படி இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருக்க போறேன். இப்போது உன் வேண்டுதல்களெல்லாம் பழிப்பெறதுக்கான நேரம் வந்துருச்சு.
இனி எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். என் வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வச்சு செயல்படு என் செல்லமே. எங்கே போக போகிறோன்னு தெரியாமல், என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் வாழ்க்கைங்கிற அடர்ந்த காட்டில் கண் கலங்கி நிற்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு நல்ல வழி காட்ட நான் வந்துட்டேன். என் அன்பு பிள்ளையான உன்னை கண்ணிமை போல காப்பாற்றுவேன் என் தங்கமே. நான் உனக்கு என்ன செய்ய போறேங்கிறத பொறுமையாக பொறுத்திருந்து பாரு. சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சிரிக்கிறத போல நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாக இருப்பதை போல நடிக்க முடியாதல்லவா? நிம்மதியாக இருக்கிறியா இல்லையாங்கிறது உன் மனசை பொறுத்த விஷயம். எப்போதுமே எல்லார்கிட்டையும் சிரிச்ச முகமாக இருக்கிறது வேற. அதே நேரத்தில் உன் மனசுலையும் நீ நிம்மதியோடு இருக்கணுங்கிறது தான் இந்த கருப்பசாமி என்னுடைய ஆசை. அதற்காக தான் உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கக்கூடிய இருளையெல்லாம் போக்கி வெளிச்சத்தை தருவதற்காக வந்திருக்கேன். உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாம் பஞ்சாய் பறந்து போகும்படி நான் அருள் செய்ய போகிறேன். இனிமே உன் பாதையில் எந்த தடையும் வராது. உன் கனவுகள் அனைத்தும் நனவாகி உன் உள்ளத்தில் சந்தோஷம் பொங்கும்படியும் சூரியன் போல உன் வாழ்க்கை ஒளியாக மாறும்படியும் நான் செய்ய போறேன் என் செல்லமே. உன் நிலைமை எப்போ மாறும்னு தானே என்கிட்ட ஏக்கத்தோட கேட்டுக்கிட்டு இருந்த. இதோ இப்போது நீ நினைச்சதை விட நீ நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வாழ போற. சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாய் நீ நிம்மதியாக வாழ்றதுக்கு எல்லா வகையிலும் இந்த கருப்பசாமி துணையாக இருக்க போறேன். நீ அழுது தவித்த போது உன்னை அள்ளி அரவணைச்சுக்க மனிதர்கள் யாரும் வரலேனாலும் இந்த கருப்பசாமி உன்னை பார்த்துக்கிட்டே இருந்ததால தான் உனக்காக ஓடி வந்து உனக்கான ஆறுதலை தந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக வந்திருக்கேன். கடந்த காலமும் இந்த நிகழ்காலமும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் உன் எதிர்காலம் நிச்சயம் மிக சிறப்பானதாகவே இருக்க போகுது. அதற்கான விஷயங்களை எல்லாம் நாளை விடியலிருந்தே நான் ஆரம்பிக்க போறேன் என் செல்லமே. உன் பக்கத்திலே தான் நான் இருக்கேன். உன்னுடைய கவலைகளையும் உன் மனசுல இருக்க போராட்டங்களையும் ஏங்கி தவிப்பதையும் நிறுத்திவிட்டு என்னை நோக்கி ஓடிவா. உன் மனசுல இருக்க பாரங்களை எல்லாம் என் மீது சுமத்து. உனக்காக நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட நீ நிம்மதியாக இருந்தாலே உன் துயர் துடைப்பதற்காகவே உன்னை தேடி நீ இருக்கிற திசையை தேடி நான் ஓடி வருவேன். நான் விரும்பாம என்னை யாருமே தேடி வர முடியாது. நீ இழந்ததை எல்லாம் நிச்சயமாக மீட்டு உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே.
இந்த உலகத்துல எல்லாருமே இன்னொருத்தருக்கு தெரியாத ஒரு முகத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான உன் குணம் என்ன, நீ எதுக்கு கோவப்படுவ, எதுக்கு கத்துவ, எந்த இடத்துல எப்படி நடந்துக்குவன்றதும் எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு வீட்டில் ஒரு முகம், வெளியில ஒரு முகம். அந்த இன்னொரு முகத்தை யாருக்கும் நீ காட்டாத வரைக்கும் எல்லாருமே இந்த பூமியில நல்லவர்களாக தான் சுத்திக்கிட்டு இருப்பீங்க. எப்போது உன்னுடைய அந்த இரண்டாவது முகம் வெளியே தெரியுதோ அப்போதே உன்னை மனிதர்கள் ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு கெட்ட விஷயங்கள் உனக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியும். அது அனைத்தையும் சரி செஞ்சு என் செல்ல பிள்ளையான உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க தான் நான் வந்திருக்கேன். நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. கூடிய சீக்கிரமே உன் திறமையின் மூலமாக உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றி அடையும்படி செய்ய போறேன். உன் வறுமையான வாழ்க்கையை கடந்து வந்து செல்வ வளமிக்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் வழிகாட்டலாக இருப்பேன். இனிமே உன் வாழ்வில் நிச்சயமாக மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வரும். இந்த கருப்பசாமி நான் நினைச்சா முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. பக்தியோடு என்னை நாடி வணங்கி வரும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி உண்டாகும். என்னை பார்த்த இந்த நொடியிலிருந்தே திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. இனிமே நீ ஆச்சரியப்பட்டு அதிசயிக்கத்தக்க வகையில எல்லாமே உன் வாழ்க்கையில சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் தொடர்ந்து நடக்கும்.